இன்றைய பதிவில் குதம்பை சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். பாடல்: வெட்ட வெளிதன்னை மெய்யென்று இருப்போர்க்கு பட்டயம் ஏதுக்கடி குதம்பாய் பட்டயம் ஏதுக்கடி அப்படின்னு இப்பாடலில் இருக்குது. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: வெட்டவெளி, யோகநிலை, ஜோதியில் கலத்தல், முத்தி நிலை, குண்டலினி சக்தி சிரசை அடைந்தபோது எழுந்த செம்மொன் ஒளி, பேரின்ப நிலை, இதையெல்லாம் உண்மையென்று உணர்ந்தவர்களுக்கு பட்டயம், உலகில் கிடைக்கும் பாராட்டுக்கள், வெகுமதிகள் எதற்கு அப்படின்னு சொல்கிறாரு இந்த பாடலில். இதை மேலும் நாம் விளக்கமாக பார்ப்போம். நான் சொன்னேன்ல, வெட்டவெளி, யோகநிலை, ஜோதியில் கலத்தல், முத்தி நிலை, குண்டலினி சக்தி சிரசை அடைந்த போது எழுந்த செம்பொன் ஒளி, பேரின்ப நிலை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா இறைவனை அடையக்கூடிய ஒரு வழி. இதை நம்ம உண்மைன்னு உணர்ந்துட்டோம்னா, நம்ம இதை உண்மைன்னு உணர்ந்துட்டோம்னா அப்புறம் உலகில் கிடைக்கும் பாராட்டுகள் நமக்கு எதுக்கு? வெகுமதிகள், இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய வெகுமதிகள் எதுக்கு? இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இன்பம்னு பார்த்தீங்கன்னா, இன்பம்னு ஒன்று இருக்குன்னா வச்சுங்களேன், இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய இன்பம் ஒன்று இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிக்குன்னு கேட்டிங்க, பிடிக்கும்னு வச்சேங்க. ஆனால் இதெல்லாம் நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா, வெட்ட வெளி, யோகநிலை, ஜோதியில் கலத்தல், இதெல்லாம் நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா இதை விட பெரிய இன்பம் இந்த எங்கேயுமே கிடையாது, இந்த உலகத்திலே கிடையாது. இறைவனை விட பெரிய இன்பம் இந்த உலகத்திலே கிடையாது. இரவா நிலை அடையலாம். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு பாவமும் கிடையாது, புண்ணியமும் கிடையாது இறைவனை அடைஞ்சிட்டிங்கன்னா. ஆனால் இறைவனை அடையிறனா என்ன சாதாரண வேலையா? வள்ளல் பெருமான் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. வள்ளல் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கம், இது மாதிரி பல ஒழுக்கங்களை கடைப்பிடிச்சி தான் வள்ளல் பெருமான் ஜோதியில் கலந்தார். சித்தர்களும் அதே மாதிரி தான் சமாதி நிலையை அடைஞ்சாங்க சித்தர்கள்லாம். குண்டலினி சக்தியெல்லாம் எழுப்பி அதை புருவ மத்தியில் பார்த்து அப்புறம் வாழை தெய்வத்தை வணங்கி சமாதி நிலையெல்லாம் அடைஞ்சாங்க சித்தர்கள். அட்டமா சித்து, 8 வகையான அட்டமா சித்துக்களையும் பெற்றாங்க. அதை விடையெல்லாம் இந்த உலகத்தில் வேறு என்ன இருக்க முடியும்? உலகத்தில் வேறு அதையெல்லாம் கம்பேர் பண்ணோம்னா இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. இந்த உலகத்தில் உள்ள இன்பம், துன்பம், இந்த உலகத்தையே படைத்தவன் இறைவன், துன்பத்தையும் படைத்தவன் இறைவன், இன்பத்தையும் படைத்தவன் இறைவன். அவனிடமே நாம் சென்றுவிட்டால் அதைவிட பெருமின்பம் ஏது? அப்படி தான் நான் சொல்லுவேன். நாளைய பதிவில் குதம்பை சித்தரின் வேறொரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.